அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friend, Aakif channel. இப்போ நம்ம பார்க்க போகிறது தக்காளி ரசம் எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னா, ஒரு எலுமிச்சம்பழம் சைஸுக்கு கொஞ்சம் புளி எடுத்து அதில் கரைசல் பண்ணி வச்சுருக்கேன். மூணு தக்காளி, மூணு பச்சை மிளகாய், அஞ்சு பல் பூண்டு, ஒரு அரை டீஸ்பூன் க ஜீரகம், அரை டீஸ்பூன் குருமிளகு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு ரெண்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள், தேவையான அளவு உப்பு. இதுதான் நமக்கு தேவை. இன்னும் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, பச்சை மிளகா, பூண்டு, ஜீரகம், குருமிளகு இதை மட்டும் சேர்த்து கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கலாம். பூண்டு, பச்சை மிளகா, குருமிளகு, ஜீரகம் நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ தக்காளி த தக்காளி கருவேப்பிலை, கொத்தமல்லி இது மூணு சேர்ந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி தனியாக அரைச்சி வச்சுருக்கோம். பூண்டு, பச்சை மிளகாய், ஜீரகம், குருமிளகு இதை தனியாக நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். புளிக்கரைசலை இந்த தக்காளி எல்லாம் அரைச்சது கூட சேர்ந்து கலந்து வச்சுருவோம். கலந்தாச்சு. இந்த மஞ்சளை இது கூட சேர்த்துருவோம். சேர்த்துட்டோம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த விழுது கூட பூண்டு, இஞ்சி, இந்த பூண்டு, பச்சை மிளகாய், ஜீரகம், கரு குருமிளகு இருக்குல்ல, அதையே தனியாக தாளிப்பு கொடுத்துருவோம். இப்போ நம்ம ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சு வந்துருச்சு. நம்ம இப்போ அரைச்சி வச்ச விழுது எல்லாம் அப்படியே சேர்த்துக்கலாம். கரிஞ்சிடக்கூடாது, ஓரளவுக்கு வதங்கணும். வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்ச எல்லா கரைசலும் ஒன்றா சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போது rasam கொதிக்கிறதுக்காக விட்டுறலாம். rasam ready ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். ஆ, கொதி வந்துடுச்சு. rasam எல்லாருமே வந்து கொஞ்சமாக நுர வர மாதிரி கொதிச்சாலுமே ஆஃப் பண்ணிடுவாங்க. இப்போ நீங்கள் நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா எல்லா மசாலாவுடைய அந்த மசாலாவுடைய எசன்ஸ் அத்தனையுமே இறங்கிரும். இன்னும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் கொஞ்சம் நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு அஞ்சே செகண்டு கொதிக்க விட்டிங்கன்னா ரெடி.
அம்மா, இது கழுவி நான் எடுத்துக்கிட்டா?
ம், இப்போ நல்லாவே rasam கொதிச்சிருச்சு.
என்ன?
இப்போ ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.